வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்றைக்கி நாம் மகாபிரிபா மகிமேல தாத்தா எனக்கு சங்கர நாராயணின்னு ஏன் இவ்வளோ நீளமாக பேர் வச்சேன் எல்லாரும் ஸ்டைலாக ரெண்டு எழுத்துல சின்ன சின்னதாக பேர் இருக்கே என்று ஒரு பேத்தி தன் தாத்தாவிடம் கேட்டதை தெரிந்து கொள்ளலாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா உனக்கு பேர் வச்சதே பெரியவா அனுகிரகத்தினால்தான் விஸ்தாரமாக கதையை சொல்ல ஆரம்பித்தார் தாத்தா திருவாரூரிலிருந்து ஸ்ரீமடத்தின் அன்பர்கள் சிலருடன் பெரியவாளை தரிசிக்க சென்றிருந்தார் தாத்தா அவர் நெம்மேலி ஆடிட்டர் வெங்கட்ராமையர் அவருடைய பேத்தி பெயர்தான் இது எப்போதுமே ஸ்ரீ காமகோடி ஆச்சாரியாலை தரிசனம் பண்ணும்போது சில சம்பிரதாயங்களை பின்பற்ற வேண்டும் என்பார் தாத்தா ஸ்ரீமடம் சமஸ்தானம் ராஜ சமஸ்தானத்துக்கும் மேல் ஆகையினால் ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமிகளுக்கு நேர் எதிரில் நிற்கக்கூடாது பெரியவாளிடம் நெருங்கி பேசக்கூடாது என்பார் தரிசனம் செய்ய போகும்போது அவர்களின் அருகாமையில் செல்லாது சிறிது தூரத்தில் ஒரு ஓரமாக இரண்டு கைகளையும் சிரத்தின் மேல் கூப்பி கொண்டுதான் நிற்க வேண்டும் பெரியவாளின் திருக்கண் வீக்ஷன்யம் பட்டவுடன் படபடவென்று கன்னத்தில் போட்டுக்கொண்டு நான்கு முறை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பார் பெரியவாளிடம் சட்டென்று எதையும் பேசிவிட மாட்டார் பெரியவாள் ஏதும் உத்தரவு பண்ணும் வரை அருகில் செல்லாது வாய்ப்பொத்தி காத்திருப்பார் அவர் கண்ணால் சொல்வதை கண்ணால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அபூர்வமாக சில சமயங்களில் தம் அடிமையாய் இருப்போருக்கு தனது ஹிருதயத்தை தொட்டுக்காட்டி காட்டி ஆசிர்வதிப்பார்கள் அதன் சூக்ஷமத்தை தெரிந்து கொள்ளணும் என்பார் பெரியவாள் தராமல் பிரசாதத்திற்கு கை நீட்டக்கூடாது பிரசாதம் வேண்டுமென்று வாழ்விட்டும் கேட்கக்கூடாது எதை எப்போது நமக்கு தரணும்னு அவளுக்கு தெரியும் என்றே என்னிடம் சொல்லுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஸ்ரீமடத்தின் அன்பர்களுடன் பெரியவாளை தரிசிக்கச் சென்றார் தாத்தா அன்பர்கள் அனைவர்களின் சேம லாபங்களை கேட்டுக்கொண்டு அவர்களின் அந்தரங்கமான பக்தி ஸ்ரத்தை கண்டு சந்தோஷித்து பெரியவாள் பரமானுகிரகம் பண்ணினார்கள் பெரியவாள் திருவுழக் குறிப்பின்படி அன்பர்கள் ஒவ்வொருவராக வரிசையில் வந்து பெரியவாளிடம் அனுகிரக பிரசாதம் பெற்றுக்கொண்டனர் தாத்தாவுக்கு மட்டும் பிரசாதம் தரவில்லை தாத்தாவை தன் திருக்கண்களால் நோக்கி தம் ஹிருதயத்தை தொட்டுக்காட்டி நாராயணா நாராயணா என்று மட்டும் சொல்லி தலையை சற்று அசைத்து கிளம்ப உத்தரவாயிற்று சற்று தள்ளி சிரத்தின் மேல் கரம் குவித்தபடி இருந்த தாத்தா பெரியவாளை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து திரும்பினார் இவருக்கு மட்டும் ஏன் பெரியவ பிரசாதம் தரலையே என்று கூட வந்தவர்களுக்கு குழப்பம் பெரியவா என்ன பண்ணினாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும் ஆனால் அதை கேட்குற யோகியதையும் உரிமையும் சிசியாளுக்கு கிடையாது என்று அவர்கள் வாயை அடைத்து விட்டார் தாத்தா ஊருக்கு திரும்பி மோட்டார் வண்டியில் கூட வந்தவர்களை அவரவர் வீட்டருகில் இறக்கி விட்டுவிட்டு சாவகாசமாக ஆத்துக்கு வந்து சேர்ந்தார் ஆத்து வாசலிலேயே தாத்தாவுக்கு நல்ல செய்தி காத்திருந்தது பெரியவாளை தரிசித்த தினம் ஜனவரி ஒன்றாம் தேதியன்று தாத்தாவுக்கு இங்கே திருவாரூரில் பேத்தி பிறந்திருக்கிறாள் பெரியவா சன்னதியில் தாத்தா இருந்த நேரத்தில் பேத்தி பிறந்து விருதி தீட்டு வந்து விட்டதால் தன்னை கிட்டத்தில் வர சொல்லி பிரசாதம் தராமல் பெரியவா நாராயணா நாராயணா என்றபடி தலையசைத்து குறிப்பால் அனுகிரகம் பண்ணினது தாத்தாவுக்கு புரிந்தது அன்னைக்கு பெரியவா நாராயணா நாராயணான்னு அனுகிரகம் பண்ணி நீ பிறந்ததுனால தான் உனக்கு ஷங்கர் நாராயணின்னு பேர்மா மற்றவா பேர் மாதிரி இது சாதாரண பேரில்லை என்று கதையை முடித்தார் தாத்தா ஹரஹரஸ் சங்கர ஜெய ஹர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா சரணம் இது போல் மகா பிரிவ மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பற்றனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ